சில பேருக்கு வந்து முகவாதம் ஏற்படும். அது எப்போன்னா அந்த குளிர் சீசனில் இல்லை ரொம்ப ஏசியில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு, மழையில் ரொம்ப நனைகிறவங்களுக்கு, இந்த குளிர் டைமிங்கில் வந்து ரொம்ப ஐஸ்கிரீம் சாப்பிட்றவங்களுக்கு வந்து முகம் வந்து ஒரு பக்கம் வந்து கோணல் ஆகிடும். அதுதான் வந்து ஃபேஷியல் பால்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபேஷியல் பால்சி வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு தடவை வருது, அதை ஒரு மினிமம் ஆஃப் டியூரேஷனில் வந்து நம்ம சரி பண்ணிடுறோம். அண்ட் திரும்பவும் அந்த ரெக்கரண்ட் ஃபேஷியல் பால்சி வருது அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் கவனிக்கத்தக்க விஷயமா நம்ம எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா சில பேருக்கு ரூட் கெனால், நம்மளோட பல்லுல வந்து ரூட்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்து பாதிப்புக்குரிய விஷயமா இருந்தது அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு இந்த ரெக்கரண்ட் பால்சி, ஃபேஷியல் பால்சி வர்றதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்கு. ஒன்ஸ் வந்து ஃபேஷியல் பால்சி முகவாதம் வந்துட்டு வைத்தியம் பண்ண பிறகு திரும்பவும் வருது அப்படின்னு சொன்னா நீங்க ரூட் கெனால் கவனிப்பு, அதோட ரிப்போர்ட்டு, அதோட ஃபாலோ அப் கொஞ்சம் பண்ணிக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா நம்ம கிளினிக்ல நிறைய பேர் வந்து இந்த ரெக்கரண்ட் பால்சியில வந்து அவங்களோட லிஸ்ட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கேன்சர் மாதிரியான தொந்தரவுகள் வந்து ரூட் கெனால்ல ஏற்பட்டிருக்கும். அதனால அவங்களுக்கு ரெக்கரண்ட் பால்சி வந்து வருது. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. எந்த ஒரு கண்டிஷன் வந்தாலுமே early diagnosing, proper diagnosing, proper treatment and எப்போதுமே வந்து அந்தந்த